செய்திகள் கொடுப்பது பொங்கல் ஆர் செல்வக்குமார் திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் மறந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் ஆறாம் ஆண்டு நினைவு நாள் மவுன ஊர்வலம் திராவிட முன்னேற்றக் கழகம் திருப்பூர் தெற்கு மாவட்ட செயலாளரான நாலாவது மண்டல தலைவரான இ பத்மநாதன் தலைமையில் நடைபெற்றது செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள செவன் எக்ஸ் மேக்ஸ் நியூஸ் தமிழ் செய்திகள் கண்டெடுக்க <laughs> அங்க வந்து என்ன பண்ணாருங்களா மூச்சு ஒரு போட் අම ග ී නබද සැවයි හදී මග පග.